இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு பொன்னான நாளாக அமையட்டும். அதற்கு என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். எப்போவுமே நம்மளை வாழ்த்தும் போது எல்லோருமே சொல்லுவாங்க, நீண்ட ஆயுளோட பொண்ணும் பொருளும்லாம் சேர்ந்து மகாலட்சுமியாக வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கையில் உயர்ந்த வாழ்த்தக்கூடிய வார்த்தைகளில் கண்டிப்பாக வந்து இந்த பொன் அப்படிங்கிறது நிச்சயமாக சேர்ந்துருக்கும். ஏன்னா பெண், பொன், இது இந்த வார்த்தைகள் எல்லாமே வந்து மங்களகரமான வார்த்தைகள், அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய வார்த்தைகள் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அதுவுமே உண்மையும் தான். ஸோ அப்படி பொன் பொருள் அப்படின்னு சொல்லும்போது பொன் அப்படின்னாலே அது தங்கத்தை குறிக்கக்கூடியது அப்படின்றது தெரியும். ஸோ அது தங்கமான பொண்ணுமா, இது தங்கமான நேரம்மா, ஸோ இது தங்கம் மாதிரி ஜொலிக்குதுமா அப்படின்ட்டு அந்த தங்கத்துக்குன்னு ஒரு தனித்துவம் இருந்துகிட்டே தான் இருக்குது. என்னதான் எங்கே தான் எத்தனையோ விஷயங்கள் நடந்தாலும் அதுக்கு மத்தியிலேருந்து தங்கம் சார்ந்து ஏதேனும் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா எல்லாருடைய பார்வையும் ஒரு நிமிஷமாவது அந்த பக்கம் திரும்பிட்டு தான் வரும். ஆனால் இப்போ எல்லாருமே வந்து கண்களை விரித்து பார்க்கக்கூடியது தங்கத்தினுடைய விலை தான். நாளுக்கு நாள் ஏறக்கூடியதை பார்க்கும் பொழுது மற்ற நாடுகளுக்கு வருத்தம் இருக்குமோ இல்லையோ, அவங்க வந்து ட்ரேடிங் அந்த மாதிரி தான் தங்கத்தை பார்ப்பாங்க. பாரம்பரியமிக்க நம்மளுடைய இந்திய நாட்டிற்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தமாக தான் இருந்துட்டு இருக்கு. பெண்களை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய எத்தனை பெற்றோருக்கு வந்து தங்கம் விலையேற்றம் அப்படின்றது அவ்வளோ மனசுக்கு பாரத்தை வந்து ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்குன்னு சொல்லலாம். என்னதான் வந்து இது தங்கத்துடைய விலை ஏறினாலுமே ஒரு பக்கம் தங்கம் வாங்கக்கூடியவங்களுடைய எண்ணிக்கையும் உயர்ந்துக்கிட்டு தான் போகுது நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும். காரணம் தங்கத்தின் மீது இருக்கக்கூடிய ஒரு தனித்துவமான பற்றுதல் அப்படின்றதையும் தாண்டி அது ஒரு முதலீடாகவும் நம்ம வந்து பார்க்குறோம். அதனால தான் அந்த காலகட்டத்திலிருந்தே வந்து தங்க நகைகளை அதிகமாக போட்டு பெண்ணை வந்து கட்டி கொடுப்பாங்க. அது பெண்களோடவே தொடர்ந்து இருக்கிறதுனால அது வழி வழியாக அந்த சொத்து வந்து அப்படியே அந்த பரம்பரைக்கு போய்கிட்டே இருக்கும். ஒரு ஆத்திர அவசர காலகட்டத்தில் மட்டுமே அதை எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அடகு வைக்கிறதோ விற்கிறதோ அந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். தங்கம் அழகு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அழகான வாழ்க்கைக்கு முதலீடு கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாகவும் தங்கம் வந்து ஜொலிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அதுலேயுமே ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்குற ஒரு பலன், தங்கம் வாங்குற ஒரு ராசி இருந்தாலுமே வாங்கின கையோடு அது அடகு கடைக்கு போறதுக்கான ஒரு சூழலுமே ஏற்பட்டுரும். எவ்வளோதான் தங்கம் வாங்கினாலுமே அது எங்கள் வீட்டில் தங்க மாட்டேங்குதுங்க. பேங்க் லாக்கரில் கூட போய் இருக்கேன்னு சொல்லுது, வட்டிக்கு போய் இருக்கேன்னு சொல்லுதே தவிர வீட்டுக்கு அதை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் படுற பாடு இருக்கே அப்பா, எங்களால் முடியவே இல்லை. இந்த ஸ்வர்ண தோஷம்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்மளுடைய விஜய் ஆர்த்தி விலாகினுடைய ஒரு பதிவு நான் வந்து போட்டிருப்பேன். யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த அறிகுறிகள் இருக்குது அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஸ்வர்ண தோஷம் இருக்குது அப்படின்றத நான் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு எத்தனையோ பொருள்கள் வாங்குவாங்க, வீடு வாங்குவாங்க, கார் வாங்குவாங்க, நிலம் வாங்குவாங்க, வயல் வாங்குவாங்க. ஆனால் தங்கம் வாங்கணும்னு நினைக்கும் போது மட்டும் அந்த பொருளுக்கு வேற செலவு வந்துடும். அதே மாதிரி தங்கம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவாங்க, வேற ஏதாவது ஒரு வேலைகள் நடுவில் குறுக்க வந்துடும், அப்படியே அதை மாற்றி போயிடுவாங்க. தங்கம் வாங்கின உடனே அது அடகு கடைக்கு போயிடும். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இருக்கு. இதெல்லாமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு சொர்ண தோஷம் இருக்குன்னு அர்த்தம்.
என்னதான் வந்து தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்கள் வாங்கினாலுமே அதை பெண்கள் கையில ஒப்படைக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அதை பதுசா பாதுகாத்து அடுத்த தலைமுறைகளுக்கோ இல்லை அதை முதலீடா தேவைப்படும் பொழுது ஆத்திர அவசரத்துக்கோ கொடுக்கக்கூடியவங்க பெண்களாக தான் இருக்கிறாங்க. அப்படி உங்க கைக்கு வரக்கூடிய அந்த தங்கம் தொடர்ந்து உங்க கூடவே தங்கி இருக்கணும் அப்படின்னா அந்த தங்கத்தை எந்த நாள், எந்த கிழமையில, எந்த நட்சத்திரத்துல, எந்த நேரத்துல, எந்த திதியில வாங்கினா அந்த தங்கம் உங்ககிட்ட நிலையா தங்கி இருக்கும் அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். தங்கம் வாங்குவதற்கான தங்கமான நேரம் என்ன, கிழமை என்ன, திதி என்ன, அதற்கான நட்சத்திரம் என்ன அப்படின்றத தான் இன்னைக்கு நம்ம விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தங்கம் வாங்குவதற்கு சரியான நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல ஒன்பது நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய நாட்கள்ல நீங்க தங்கம் வாங்குறது மிகச் சரியாக இருக்கும். அது என்னென்ன நட்சத்திரம் அப்படின்றத நம்ம முதல்ல பார்த்துடலாம். அவிட்டம், சதயம், அஸ்தம், அஸ்வினி, பூசம், ரோஹிணி, உத்திரம், உத்ராடம், உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த ஒன்பது நட்சத்திரங்கள்ல ஏதேனும் ஒரு நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாளா பார்த்து அந்த நாள்ல நீங்க தங்கம் வாங்குறது அப்படின்றது உகந்ததாக இருக்கும். துவிதியை, சப்தமி, துவாதசி இந்த மூன்று திதிகள்ல தங்கம் வாங்குறது மிக சிறப்பாக இருக்கும். ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு சொன்னது நட்சத்திரங்கள், ஒன்பது நட்சத்திரங்கள் சொன்ன மூன்று திதிகள் சொல்லியிருக்கேன். இந்த மூன்று திதிகள்ல தங்கம் வாங்குறதுன்றது மிக சிறப்பாக இருக்கும். கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக தங்கம் வாங்குறதுக்கு மிகச்சிறப்பான கிழமைகள் வந்து வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும். உங்களுக்கு வீக்கெண்ட் ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கு அப்படின்றதுனால நீங்கள் வீட்டில் ஹாலிடேவாக இருக்கிறதுனால ஃபேமிலியோடு சேர்ந்து போய் வாங்கலாம். இல்லை அவசரமாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க வியாழக்கிழமைகளில் வாங்கலாம். வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த இரண்டு கிழமைகளில் தங்கம் வாங்குறது மிக சரியாக இருக்கும். அதே மாதிரி தங்கம் வாங்குறதுக்கு நேரம் பார்க்கணுமா, எந்த நேரத்தில் போய் நம்ம தங்கம் வாங்கினா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ராகு காலம், யமகண்டம் ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு நேரத்தை வந்து குறித்து நமக்காக கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த ராகு காலம், யமகண்டம் இல்லாத எந்த நேரமாக இருந்தாலும் அந்த நேரத்தில் போய் நீங்கள் தங்கம் தாராளமாக வாங்கலாம். ஸோ இன்னைக்கு தங்கம் வாங்குறதுக்கு சரியான நட்சத்திரம் ஒன்பது நட்சத்திரங்கள் சொல்லியிருக்கேன், மூன்று திதிகள் சொல்லியிருக்கேன், இரண்டு கிழமைகள் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நேரம்ன்றது ராகு காலம், யமகண்டம் இல்லாத எந்த நேரமாக இருந்தாலும் அந்த நேரத்தில் தங்கம் வாங்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ தங்கம் அப்படின்றது நம்ம வாழ்க்கையில நம்ம குடும்பத்தோட நம்ம உணர்வுகளோட ஒன்றிய ஒரு விஷயமாக இருக்கு. அது வெறும் உலோகமாக இருந்தாலுமே அதனுடைய மதிப்பு என்பது நம்ம வீட்டு சுப நிகழ்வுகள்ல தவிர்க்க முடியாத ஒரு அங்கமாக இருக்கிறது தான் தங்கம். அந்த தங்கத்தை வாங்கி அழகுக்காக மட்டும் நம்ம பயன்படுத்த போறது கிடையாது. அது ஒரு முதலீடாக இருக்க போகுது, ஒரு பாதுகாப்பாக இருக்க போகுது, நம்ம சந்ததிகளை கடந்து நம்மளுடைய பாரம்பரியத்தை உணர்த்தக்கூடிய ஒரு பொருளாகவும் இருக்க போகுது. அப்படிப்பட்ட தங்கம் நம்ம வீட்டில் தங்கி இருந்ததுன்னா நம்ம கூட அதிர்ஷ்டமும் நிலைச்சிருக்குன்னு அர்த்தம். அந்த தங்கம் நம்ம கிட்ட வந்து வந்து தங்காம வெளியில போய்கிட்டே இருக்கு அப்படின்னா நம்மோட ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி ஒட்டிக்கிட்டே இருக்கு. நம்ம கிட்ட இந்த துரதிர்ஷ்டம் அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளோடவே பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்றது அர்த்தம். ஸோ இதெல்லாம் வந்து விளக்கணும் அப்படின்றதுக்காக தான் சரியான நேரத்தை பயன்படுத்துங்க, சரியான நட்சத்திரத்தில் போய் வாங்குங்க, சரியான திதி இருக்கக்கூடிய சமயத்தில் போய் வாங்குங்க அப்படின்றத நம்ம உணர்த்தி சொல்லியிருக்கோம். ஸோ இந்த திதி, நட்சத்திரம், இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியணும் அப்படின்னா மீண்டும் ஒரு முறை கூட இந்த பதிவை நீங்கள் ரிப்பீட் பண்ணி பார்க்கலாம். இல்லை நீங்கள் இதை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா கூட என்னைக்கு தங்கம் வாங்க போறீங்களோ அன்னைக்கு இந்த பதிவை எடுத்து போட்டு பார்த்துட்டு எந்த கிழமை, எந்த நட்சத்திரம், என்ன திதி அப்படின்றத பார்த்துட்டு பிளான் பண்ணிட்டு அந்த திட்டமிட்ட பிரகாரம் நீங்கள் போய் செயல்படுத்தி பாருங்க. ஏன்னா சாதாரணமாக நம்ம போயிட்டு ஒரு காஸ்மெட்டிக் திங் வாங்குறதோ புடவை வாங்குறதோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம்ன்றது தங்கம் கிடையவே கிடையாது. ஸோ அதை வாங்குறதுக்கு திட்டமிடுதல் அப்படின்றது ரொம்ப அவசியம். ஏழைகள், நான் எளியவர்கள், இவங்க எல்லாருக்குமே இன்றளவுமே ஒரு ஒரு குண்டுமணி தங்கம் வாங்குறது அப்படின்றது எட்டா கனியாக தான் இருந்துட்டு இருக்கு. ஆனால் அது எல்லோருக்குமே எட்ட வேண்டும். தங்கம் அப்படின்றது ஒரு பொட்டாவது எல்லோர் வீட்டிலுமே இருக்க வேண்டும். அந்த மங்களகரமான ஒரு உலோகம் நம்ம எல்லோருடைய இல்லத்திலுமே நிலைத்திருக்க வேண்டும் அப்படின்ற பிரார்த்தனையை வைங்க. எளியவர்களை பார்க்கும்பொழுது அவங்களும் வந்து மிகச்சிறந்த நிலைக்கு மாற வேண்டும்னு மனசார வாழ்த்துங்க. பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே இந்த கிழமைகளில் இந்த திதிகளில் வாங்குறதுக்கு முயற்சி செஞ்சு பாருங்க. உங்க உழைப்பினால் உண்டான அந்த பணத்தின் மூலமாக கண்டிப்பா அந்த தங்கம் உங்க வீட்டுக்கு வந்து சேரும். உங்க வீட்டில் நிலையாக தங்கி இருக்கட்டும். அதற்கு என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். தங்கம் போல் என்றென்றைக்கும் உங்களுடைய எண்ணங்கள் ஜொலித்திருக்க வேண்டும். வாழ்க்கை அழகாக திகழ வேண்டும். அதற்கும் வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.